நேர்களே, இன்றைய vastu நிகழ்ச்சியில் வெளிநாட்டில் ஒரு ஃபேக்ட்ரி இருந்தால் அதில் பிரச்சனை இருந்தால் அதுவும் சரி செய்யலாமா என்று கேட்டிருக்காங்க. ஐயா, வெளிநாட்டு இருந்தால் என்ன, உள்நாட்டு இருந்தால் என்ன? இருக்கின்ற தோஷம் அங்கு இருந்தால், அது இந்தியாவில் இருக்கிற தோஷம் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற vastu தோஷம் இருந்தாலும் சரி, அதை சரி பண்ணிவிட்டால் அது சரியாக ஆகிவிடும். அதில் லாபம். அந்த ஃபேக்ட்ரியில் நான் சொல்கிறது, நான் ஹாங்காங் போகும் பொழுது ஹாங்காங்கில் அந்த ஃபேக்ட்ரி நார்த் இந்தியன் ஃபேக்ட்ரி, என்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க? வைரத்துடைய ஒரு பெரிய ஆஃபீஸ், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, அந்த மாதிரி ஒரு இடம். அந்த இடத்தில் லாஸ் இருக்குது, எங்களுக்கு வந்து ரொம்ப மன கஷ்டம் இருக்குது சார், திடீர்னு பெரிய பெருசாக நஷ்டம் வருது, வேலைக்காரங்கெல்லாம் வேலையை விட்டுட்டு போயிடுறாங்க, எங்கள் ப்ரொடக்ஷனில் லாஸ் வருது அப்படின்னு இந்தியாவிலேருந்து கூப்பிட்டாங்க. நான் அங்கே போகும் பொழுது அதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருந்தது, என்ன தோஷம் இருந்தது அதை சொல்கிறேன். அது நம்ம நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அதை சரி பண்ண வேண்டும். பாருங்கள், இதை வந்து நாலு விதமாக சொல்கிறேன் உங்களுக்கு. அது வந்து முக்கியமான சப்ஜெக்டில் ஒன்று சொல்கிறேன், அதுவும் பாருங்கள். பாருங்கள், ஒரு தோஷம் வரும் பொழுது அந்த தோஷம் நம்முடைய தொழில் கஷேத்திரத்துலேயும் இருக்கும், நம்முடைய வீட்டிலையும் இருக்கும். சோர்ஸ் ஆஃப் இன்கம், பணம் வந்து தங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை நாம் செய்கின்ற தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அதே பிரச்சனை வீட்டிலையும் இருக்கும். இப்பொழுது தொழில் ஸ்தானம் எடுத்துக்கொண்டால் நமக்கு பணம் வருகின்ற ஸ்தானம் என்று சொல்லும் பொழுது ஃபேக்டரியின் வடக்கு திசை. அங்கு வடக்கு திசையில் சில டிஃபெக்ட் இருக்குது. அது என்னென்ன இருந்தது அதை சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. குப்பை, ஸ்டோரேஜ், பழைய பொருளுடைய ஸ்டோரேஜ், பழைய பொருள்களுடைய ஸ்டோரேஜ் அதெல்லாமே நார்த்தில் வச்சுருந்தாங்க ஒன்று. ரெண்டாவது என்ன இருக்குது, அந்த ஃபேக்ட்ரியுடைய பிரதான வாசல், ஃபேக்ட்ரியுடைய பிரதான வாசல் தென்மேற்கில் இருந்தது. தென்மேற்கில் அது வந்து மேற்கு சாய்ந்த தென்மேற்கில் இருந்தது, வெஸ்ட் ஆஃப் சவுத் வெஸ்ட். அதாவது தெற்குலேருந்து ஒரு போகிறது ஒரு மேற்கு திசை, மேற்கு திசையில் தென்மேற்கில் இருந்தது.
அப்பொழுது நான் கேட்டேன், உங்களுக்கு திடீர் திடீர்னு வீணாக கவர்மெண்ட் கேஸ் அது இது வருமே? ஆமாம் சார் வரும். அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரியுடைய லேபர் குவார்ட்டர்ஸ், ஃபேக்ட்ரியுடைய லேபர் குவார்ட்டர்ஸ் லேபர் குவார்ட்டர் எல்லாமே நார்த் ஈஸ்டில் இருந்தது. அங்கே வேலை செய்யக்கூடிய லேபர் குவார்ட்டர்ஸ் எல்லாமே நார்த் ஈஸ்டில் இருந்தது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த ஃபேக்ட்ரியில் லேபர் ப்ராப்ளமும் இருக்குது, முதலாளிக்கு வருமானமும் இல்லை. எப்படி சரி செய்கிறது என்று பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு மேற்கு வாசலை மேற்கு மத்திய பகுதியில் மாற்றி விட்டோம். எப்பொழுதுமே மேற்குல ஒரு ஃபேக்ட்ரி இருந்தால் மேற்கு மத்திய பகுதியும் தெற்குல, அதாவது அந்த பூமியை ஒம்போதாக டிவைட் பண்ணிட்டு நான்காவது பாவத்திலேருந்து அஞ்சாவது பாவத்துக்கு மத்திய பகுதியில் நீங்கள் வாசலை அமைக்க வேண்டும். இந்த மாதிரி வாசலை அமைச்சால் தென்மேற்கு திசையை மூடிவிட வேண்டும். இந்த வாசலை அமைக்கும் பொழுது அந்த தென்மேற்கு வாசல் இருக்குல்ல, அதை மூடிடணும். முன்னே இருந்த வாசலை மூடிடணும். அதை மூடின உடனே லாஸ் ஆகிறது கம்மியாகி விட்டுருது. ஏனென்றால் தென்மேற்கு திசைக்கு அதிபதி கிரகம் ராகு. தென்மேற்கை மூடிவிட்டால் ராகுவுடைய பிரவேசம் குறைஞ்சிவிடும். ராகுவுடைய பிரவேசம் குறைஞ்சி விட்டால், பிரவேசம் என்றது ராகுவுடைய நடமாட்டம் குறைஞ்சு விட்டால், அந்த கார்னிலிருந்து காற்று வரவே இல்லை என்றால் லீகல் கேஸ் குறையும், பிரச்சனைகள் குறையும், நஷ்டங்கள் ஏற்படாது, திடீர்னு செலவு வராது. அதனால் அதை க்ளோஸ் பண்ணிட்டோம். நல்ல சென்டரில் அந்த வாசலை அமைச்சு விட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சேஞ்சஸ், நார்த் ஈஸ்டில் இருந்த labour quarters. What is labour quarters? Labour quarter என்றால் என்ன அர்த்தம் பாருங்க. லேபர் அப்படின்னு சொல்லும் பொழுது astrology யில் Saturn is represented by labours. அதாவது சனி எவ்வளோ தாக்கம் அதிகமாக இருக்கோ அந்த தாக்கத்தை குறைக்க வேண்டும் என்றால் அவர்கள் யார் யார் உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்களோ அவர்களுக்கு சரியான இடத்தை அமைச்சு கொடுக்க வேண்டும். So what is the best place? North west is the best place. North west is the best place. வடமேற்கு திசையில் அவர்களுக்கு லேபர் கிளாஸ் அமைச்சிட்டு, லேபர் குவார்ட்டர்ஸ் அமைச்சிட்டு இந்த மாதிரி மாற்றி அமைங்க அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் முதலாளிகள் உட்கார்ற இடம், முதலாளிகள் உட்கார்ற இடம் ஆல்மோஸ்ட் அந்த லேபர் குவார்ட்டர் பக்கத்துலேயே நார்த் ஈஸ்டில் இருந்தது. அப்போது நான் சொன்னேன், பாருங்கள், வெஸ்டில் ஃபேக்ட்ரி இருக்கும் பொழுது முதலாளியுடைய சிட்டிங் சென்டர் ஆஃப் சவுத்தில் இருக்க வேண்டும், அல்லது சென்டர் ஆஃப் நார்த்தில் இருந்து அங்கே ஒரு கேபினை கட்டிட்டு நீங்கள் கிழக்கு திசையே பாருங்கள். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தேன். அவங்க என்ன செஞ்சாங்க, சார் ஃபேக்ட்ரி இவ்வளோ பெருசாக இருக்குது, already all the machine in the south, எல்லா மிஷினும் சவுத்தில் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து நார்த்தில் வைக்கிறோம் அப்படின்னா, ஸோ நார்த்தில் சென்டரில் ஆஃபீஸை அமைச்சிட்டு அதில் அந்த ஆஃபீஸுக்கு சென்டர் ஆஃப் வெஸ்ட்டில் இவங்க வந்து கிழக்கை பார்த்து உட்கார்ற மாதிரி சிட்டிங்கை அமைச்சு கொடுத்துட்டு அந்த ஃபேக்ட்ரி இப்பொழுது ரொம்ப பிரமாதமாக போயின்னு இருக்கு, சந்தோஷமாக இருக்கிறார்கள். முக்கியமான சப்ஜெக்ட் என்ன பாருங்க, அந்த ஃபேக்ட்ரி வெளிநாட்டில் இருக்குது. நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஃபேக்ட்ரிக்கும் பிரதான வாசல் சவுத் வெஸ்ட் இருக்கக்கூடாது. நார்த் வெஸ்டில் லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்கணும், நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம இந்த நார்த் ஏரியா ஃபுல்லாகவே அவங்க ஸ்டோரேஜ் வச்சுருந்தாங்க. நாங்கள் சொல்லுவோம் ஜோசியத்தில், ஆறாம் பாவத்தில் சனி அல்லது பாப கிரகத்தால் பார்த்தப்பட்ட சனி அல்லது பாப கிரகமுடன் சனி இருந்தால் அது உங்களுடைய வீட்டிலையும் உங்கள் ஃபேக்ட்ரியிலையும் தேவையில்லாத பொருள்களுடைய ஸ்டோரேஜ் நார்த்தில் இருக்கும். இவங்களுக்கு வீடு முட்டு சந்தில் போய் கடிக்கும். அதாவது அந்த சந்து அந்த பக்கம் போகாது, முட்டு சந்து சாதாரணமான பாஷையில் சொல்லுவோம், அங்கே போய் உங்களுக்கு வீடு அமையும். அந்த மாதிரி இருக்கிறனால அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து அந்த பேட் ஸ்டோரேஜ், என்னது தேவையில்லாத பொருள்கள், தேவையில்லாத மிஷின்கள், இதோடைய குப்பை மிஷின்கள், இந்த கார்ட்டூனுடைய பேக்கிங் ரிப்பேர் ஆனது, பழைய கார்ட்டூன் பிரிக்கிறது, வந்த சாமானுடைய இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாமே இவங்க வந்து வடக்கில் ஸ்டோர் பண்ணுவாங்க. இது எல்லாமே எடுத்துட்டு நார்த் வெஸ்ட்டுக்கு பின்னால் ஒரு குடவுனை போட்டுட்டு சென்டர் ஆஃப் வெஸ்ட் வரைக்கும் சென்டர் ஆஃப் வெஸ்ட் வரைக்கும் அமைச்சிட்டு கொடுத்துட்டோம். இப்பொழுது அந்த ஃபேக்ட்ரி ரொம்ப பிரமாதமாக ஓடி இருக்குது. அதனால் உங்களுக்கே ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது என்றால் இந்த தோஷம் எல்லாம் இல்லாமல் பார்த்து கொண்டால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.